இயேசு இந்த பூலோகத்துக்கு வந்து ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்து அவர் நடமாடுறாரு. இவர் வித்தியாசமானவராக இருக்கிறாரு. அந்த ஜனங்கள்லாம் ஒரு விதமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் பிசாசு பிடித்தவர்களாக இருந்தார்கள், நிறைய பேர் வியாதியஸ்தர்களாக இருந்தார்கள், நிறைய பேர் பரிதாபமான நிலையிலே கிடந்தார்கள், தரித்திரத்தில் கிடந்தார்கள், எல்லாத்திலையும் கிடந்தார்கள். ஏன்னா இந்த ஆபிரகாமின் சந்ததியார் நாம், இதெல்லாம் நமக்கு சொந்தம் என்கிற ஒரு உணர்வு அவர்களிடத்திலே இல்லாமற் போயிட்டு. இயேசுவினுடைய ஊழியத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், நிறைய பேருக்கு சுகத்தை அளித்தார். அதனால தான் அதை நான் எடுக்கிறேன் இப்போ. ஏன்னு சொன்னால், அது ஏன் ரொம்ப முக்கியம்னு சொன்னால், அவர் சுகத்தை அளித்த விதத்தை உங்களுக்கு காண்பிக்க போறேன். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்? அவன் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாத சந்ததியே, நீ போனா போகுமே, நீ ஏன் போன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னு அர்த்தம். அதுக்கு வேற என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஏன் சொல்லியிருக்கலாமே, ஏன் எவ்வளவு நாள் உங்க கூட நான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்ணாரு? இவங்க செய்ய வேண்டியதை அவர் செய்தார், அவ்வளவுதான். இவனை விட்டு புறப்பட்டு போ, இனிமே இவனுக்குள்ள வராதே. இது இவர்கள் என்ன பண்ணிருக்கணும், அவங்க வீட்டில் பிசாசே, இந்த வீட்டை விட்டு போ, என்னுடைய பையனை விட்டு போ, இனிமேல் இவனுக்குள் வர உனக்கு அதிகாரம் கிடையாது, இந்த வீட்டின் மேலே உனக்கு அதிகாரம் கிடையாது, உன்னை கட்டுகிறேன். ஆபிரகாமின் சந்ததியில வந்த நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன், இது என்னுடைய பிறப்புரிமை, உன்னை கட்டுகிறேன், தேவனுடைய ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்கிறேன். இவனுக்கு சொஸ்தமாக, இனிமே நுரத்தள்ள மாட்டான், இனிமே விழமாட்டான், இனிமே இப்படி பண்ண மாட்டான், இயேசு நாமத்தில் அவனுக்கு சுகம் உண்டுன்னு அதை அறிவிக்க வேண்டும். பாருங்க, இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்பொழுது வழி அருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். இவர்களும் யூதர்கள் தான் பாருங்க. ஏன்னா தாவீதின் குமாரன்னு கூப்பிடுறான், அவங்க ஊருக்காரங்க தான் எல்லாம், இவருடைய இனத்தார்கள் தான் எல்லாம். ஆனால் பாவம் உட்கார்ந்து கொண்டு கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் பேசாதறியான்னு அதட்டுறாங்க. ஏன்னா இவன் இப்படியே கிடக்க வேண்டியதுதான் அவங்களுடைய எண்ணம். சுகம் நம்முடையதுன்ற எண்ணம் வரல பாருங்க ஜனங்களுக்கு. ஜனங்க கூட வா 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 வா, இவ்வளோ நாள் எல்லாம் அமைதலாக இருந்து நானூறு வருஷமாக சைலண்டாக இருந்துட்டோம், எல்லாம் படாத பாடுபட்டு இந்த வியாதியிலே செத்து இருக்கிறோம். இப்போவாது இவர் வந்திருக்கிறாரு, இவர் போதிக்கிறதை கேட்கலாம், இவர் சொல்கிறாரு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு சொந்தமாக இருக்குதுன்றாரு, இவர் சொல்கிறாரு நம்ம கட்டினா கட்டப்படும், நாம் கட்டவிழ்த்தா கட்டவிழ்க்கப்படும்ன்றாரு, நமக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் உண்டுன்னு சொல்கிறாரு. இவர் சொல்கிறாரு விசுவாசித்தால் எல்லாம் கூடுன்றாரு, நீ விசுவாசித்தால் உனக்கு கூடுன்றாரு. அப்ப இவர் என்னதான் சொல்றாருன்னு பார்க்கலாம் வா, இவரிடத்துல போய் அதை கத்துக்கலாம், இவரிடத்துல போய் சொஸ்தமாகலாம்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை பாருங்க. இவர் போயிட்டு இருக்கிறாரு, அவன் கதறான், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாவீதின் குமாரனேன்னு கத்துறான். ரெண்டு குருடர்கள் கத்துறாங்க. ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, நீ பேசாம இரு, போதகர் பிஸியா இருக்கிறார், நீ பேசாம கெட. அதாவது சுகம் நம்முடையது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து இதை பற்றி தெரிந்து கொள்வோம், இதை பற்றி அறிந்து கொள்வோம். இவ்வளவு நாள் நம்மளுக்கு சொல்லாம விட்டுட்டாங்களே, இது நம்முடையதாச்சே, இதை தீவிரமாக இப்போ பிடித்து கொள்வோம் என்ற அந்த உணர்வு வரல பாருங்க. எல்லாம் பேசாம இரு பேசாம இரு அவர் சொல்றார், அவர் நிற்கிறார். ஒரு ஒரு இது ஒரு தடவை இல்லை பாருங்க, பல முறை அப்படிதான். மற்றவரெல்லாம் பேசாம சீஷர்ல சொல்ற பேசாம இரு, கூட வர்ற ஆளே மோசம், அவனுக்கே இன்னும் விளங்கலை பாருங்க, பேசாம இருக்கிறான், அவர் நிற்கிறாரு. என்ன பண்ண, நான் பார்வையை பெற வரணும்னா உடனே பார்வை கிடைக்குது அவனுக்கு. என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். வெறும் தொடுறார், அவ்வளோதான். ஏன்னா அது அவர்களுக்கு சொந்தம், இது அவர்களுக்கு உரிமை. இந்த சுகத்துக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள், இது இவருடைய பிறப்புரிமை. இந்த ஆசீர்வாதம்லாம் இவர்களுடையது. இதை இவர்கள் விசுவாசிக்கும்படியாக இவர்களுக்கு சொல்லிட்டு போறதுக்கு தான் இவர் முயற்சிக்கிறார். இவர் இவர்களை விசுவாசிக்கும்படியாய் தூண்டுகிறார். இவர்கள் எதற்கு சொந்தக்காரர்கள் என்பதை இவர்களுக்கு எடுத்து காண்பிக்கும்படியாக தான் இவர் இங்கே முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். திருப்ப மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம், மார்க் ஒன்று இருபத்தி மூன்று. அவருடைய ஜெபாலயத்தில் அசுத்தாவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கு உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார். உடனே அந்த அசுத்தாவி அவனை அலைக்கழித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. இவனும் பாருங்க, இவனும் உங்க ஊருக்காரர் தான். ஏன்னா அவன் லாங்குவேஜ் எல்லாம் பாருங்க, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய லாங்குவேஜ் எல்லாம் நல்லா அந்த யூத மார்க்கத்து லாங்குவேஜாக இருக்குது. சர்ச்சில் இருக்க பிசாசு பிடிச்சவன்.
அவங்க சர்ச்சை சேர்ந்தவர் தான், ஆனால் பிசாசு பிடிச்சிருக்குது. எப்படியா பிசாசு பிடி? ஆபிரகாமின் சந்ததியாச்சா, உனக்கு எப்படி பிசாசு பிடிச்சதுலாம் பிடிச்சிருக்குது? அவனுக்கு லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கு. நீ தேவனாகிய பரிசுத்தருடைய குமாரன் ஆய் ஊயின்றான், அந்த லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்றான் கரெக்டா. இயேசு சொல்றாரு, நீ பேசாமல் அவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதட்டினார். பாருங்க என்ன ஆச்சரியம் பாருங்க. தேவாலயத்தில் இருக்கிறான். அங்க பாருங்க, இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுது, அவருடைய ஜபாலயத்திலே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். என்ன அநியாயம் பாருங்க. ஜபாலயத்திலே பிசாசு பிடிச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவனும் வந்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு போறான். இது ஒரு மதம் மாதிரி ஆயிடுச்சு இது. அவன் பாட்டுக்கு வர வேண்டியது, பைபிள் இப்படிலாம் எடுத்துகிட்டு வந்து பேசாமல் அவனும் ஒரு ரெண்டு பாட்டை பாடி ஜெபம் பண்ணிட்டு காணிக்கை கொடுத்துட்டு இந்த இருந்த பிசாசு அப்படியே தான் இருக்குது. அதை யாரும் விரட்டுறது இல்லை, அதை யாரும் கட்டுறது இல்லை, ஒன்றுத்தையும் கட்ட விழுக்கிறது இல்லை, ஒன்றும் பண்ணுறது இல்லை. அவன் பாட்டுக்கு வர்றது போகிறது வருஷ கணக்கில் இப்படியே இருந்துகிட்டு இருக்குது. இயேசு வர்றாரு, அவன் கதறான், ஐயோ இவர் வந்துட்டாருன்னு சொல்றாரு. அதட்டினார், போன்றாரு. உனக்கு என்ன இங்கே வேலை? இவனுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேலை? இவன் ஆபிரகாமுடைய பிள்ளையாச்சே, இவனுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேலை? இவனுக்கு பாவம் தெரியாம தவிச்சிட்டு இருக்கான், நான் சொல்றேன் நீ போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அது புறப்பட்டு சென்றது. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உடனே அந்த அசுத்தாவி அவனை அலைக்கழித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இது என்ன? அடுத்த காரியத்தை பாருங்க, இந்த புதிய உபதேசம். அடே அப்பா, சம்திங் ராங். என்ன ஆச்சு? புதிய உபதேசமா இது? எல்லா பிசாசின் மேலேயும் அதிகாரம் பெற்றவர்கள் இவர்கள். இவங்க சொல்றாங்க இந்த புதிய உபதேசம். ஏன்னா நூற்றுக்கணக்கான வருஷமா யாரும் இப்படி ஒரு உபதேசத்தை செய்ததில்லை. இந்த காரியங்களை இவர்களுக்கு நினைவுபடுத்தினது கிடையாது. இவர்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரம் இருக்குதுன்னு யாரும் சொல்லி தந்தது கிடையாது. இவர்கள் மீட்கப்பட்ட ஜனம், ரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனம், இரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்ட ஜனம், இரத்த கோட்டைக்குள்ளே வாழுகிற ஜனம் என்று யாரும் இவர்களுக்கு சொல்லவில்லை. அதனால இப்ப என்ன சொல்றாங்க, இது புதிய உபதேசம். சில நேரத்தில் நான் சொல்லும்போது கூட சிலர் சொல்றாங்க, இந்த புதிய உபதேசம். அவர் சொல்றாரு புதிய உபதேசம். இது புதிய உபதேசம் இல்லைங்க, இது ரொம்ப பழைய உபதேசம். இது ரொம்ப நாளா யாரும் சொல்லாம போனதுனால இது புதிய உபதேசமா தெரியுது. இப்ப இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோட அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். என்ன ஆச்சரியம் பாருங்க, பிசாசுகள் இந்த மனுஷனுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படுகிறதே என்று இவர்களுக்கு ஆச்சரியம். அப்ப இவ்வளவு நாள் என்ன போதிக்கப்பட்டிருந்தாங்க இவங்க? இவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க பாருங்க. பிசாசு இந்த மனுஷனுடைய அதிகாரத்துக்கு போனா போதே அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா இது வரைக்கும் இவருடைய அதிகாரத்தை பற்றி யாரும் இவர்களுக்கு சொன்னதே கிடையாது. என்ன வருத்தம் பாருங்க. தெரியுமா உங்களுடைய அதிகாரம் என்னன்னு?
நிறைய இடத்துல போய் போச்சுங்கன்னா இது ஒரு புதிய உபதேசமாக இருக்குது பிரதர். சாம் செல்லதுரை வந்தார், அது கொஞ்சம் புதிய உபதேசம் இல்லையா? புதிய உபதேசம் இல்லை, இது ரொம்ப பழைய உபதேசம். இவர் விரட்டுறாரு, அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி பிசாசெல்லாம் கீழ்ப்படியுது? அப்போ இவ்வளோ நாள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்க? பிசாசெல்லாம் நமக்கு கீழ்ப்படியாது, அது சொல்கிறதுக்கு தான் நம்ம கீழ்ப்படிய வேணும். அப்போ எதுக்கு சர்ச்சுக்கு போனீங்க? ஜபாலயத்துக்கு போகிறாங்க, எதுக்கு சர்ச்சுக்கு போனாங்க? அங்கே இதை பற்றி அட்ரஸ் பண்ணவே இல்லை, இந்த சுச்சுவேஷனை சொல்லவே இல்லை. இப்படி பிசாசுகள்லாம் உங்களுடைய ஒரு வார்த்தையை கேட்டால் அவைகளுக்கு கட்டுப்படும், பிசாசுகள் மேலே உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று யாரும் அவர்களுக்கு எந்த காரணத்துக்குள்ள போதிக்கவே கிடையாது. நானூறு வருஷமாக அமைதலாக இருந்து செத்த மார்க்கமாகி விட்டுச்சு. ஒன்றுமே அதில் ஆவியே கிடையாது, அங்கே ஒரு ஜீவனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சத்தியம் கிடையாது. ஆகவே பிசாசு சொன்ன உடனே போச்சுன்ன உடனே ஒரே ஆச்சரியம் இவர்களுக்கு, இந்த ஆளுடைய வார்த்தைக்கு இதெல்லாம் கட்டுப்படுதே என்ற ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்போ பாருங்க, இயேசுடைய காலத்திலே என்ன சொல்ல வர்றேன், இயேசு ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர். எல்லா ஆபிரகாமின் சந்ததியின் மக்களை போல இவரும் ஒரு மனிதன், மனிதன் அந்த உலகத்துக்கு வந்தார். மனுஷனாக தான் ஆப்ரேட் பண்றார். அவர்களுக்கெல்லாம் என்ன சொந்தமோ அதே தான் இவர்களுக்கு சொந்தம். இவர் செயல்படுத்தின அதிகாரத்தை அவர்களும் செயல்படுத்தி இருக்கலாம். அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, இன்னும் எவ்வளோ நாளும் நீ எங்கள்கிட்ட வர போறீங்க, இன்னும் எவ்வளோ நாள் நான் உங்களோட கூட இருப்பேன், ஏன் அற்ப விசுவாசிகளே, ஏன் விசுவாசம் இல்லாத சந்ததியே ஏன் சொல்றாரு? ஏன்னா இதெல்லாம் உங்களாலேயே முடியும், ஆனால் நீங்க செய்யறதே கிடையாது. இன்னும் எவ்வளவு நாள் நான் உங்களுக்கு சொல்லி தரணும், இதை நீங்க செய்யறதே இல்லையே என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் சுகமானவர்களை வந்து சிலர்லாம் வந்து ஸ்திரீலாம் வந்து பாருங்க, ஒரு ஸ்திரீ பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவள் எத்தனையோ வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீயாக இருந்து தன்னுடைய பணத்தெல்லாம் இழந்து மருத்துவர்களிடத்துல சுகமாக முடியாமல் இயேசு வர்றாருன்னு கேள்விப்பட்டு விசுவாசத்தை அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்றா பாருங்க. சுகத்தை பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி கூட்டத்தில் வந்து தள்ளிட்டு வந்து அப்படி வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சொஸ்தமாகிறாள். அப்படிப்பட்ட ஆளெல்லாம் பார்த்து என்ன சொல்றார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சிலர் பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் எங்க, அற்ப விசுவாசியே, விசுவாசம் இல்லாத சந்ததியேன்னு கூட சொல்லிட்டாரு. ஆனா வந்து சுகத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து பெற்றுக்கொண்ட ஆளில் பார்த்து சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எங்கேயா சொன்னாரா, நான் தேவனுடைய குமாரன் ஆகவே தான் உன்னை விடுதலை ஆக்கினேன்? கிடையவே கிடையாது. ஹலோ, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் பரலோகத்திலிருந்து வந்திருக்கேன் தேவகுமாரன், ஆனால் தான் உன்னை விடுதலை ஆக்குனேன், இல்லைன்னா அந்த ஊரில் யாருமே உன்னை விடுதலை கிடையாது. அவர் என்ன சொல்றார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சி. நல்லா யோசித்து பாருங்க, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்ப இவர் வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு விசுவாசம் இருந்தா அவன் அந்த ரட்சிப்பை பெற்றிருக்கலாம், அந்த வியாதியிலிருந்து ரட்சிப்பை பெற்றிருக்கலாம் என்றுதான் அர்த்தம் அல்லவா? இருக்கீங்களா? நான் இறங்கி வந்ததுனால உனக்கு ரட்சிப்பு கிடைச்சதுனாரா? கிடையாது. அவர் சொல்ற, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்ப இவ்வளவு நாள் இவருடைய விசுவாசத்தை இவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம், இவ்வளவு நாள் இதை செஞ்சிருக்கலாம், இவ்வளவு நாள் இதை பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டார்கள். அதுதான் அங்க அர்த்தம். எத்தனை பேருக்கு வழங்கி இருக்குது?
இயேசு கடைசியில் என்ன பண்ணாரு? கல்வாரி சிலுவையில் ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தினார். இது ஆபிரகாமின் உடன்படிக்கை. அது வந்து இந்த புதிய உடன்படிக்கைக்கு ஒரு முன்னோடியாக இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். அங்கே வந்து ஆடு மாடுகள் ரத்தத்தை வச்சு அந்த பழைய உடன்படிக்கையை பண்ணாங்க. இப்போ புதிய உடன்படிக்கையில் அந்த ஆசீர்வாதங்கள்லாம் சேம். ஏனென்றால் கலாத்தியர் மூணுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதியாருக்கு வந்து கிடைக்கும்படியாக தான் இயேசு கல்வாரி சிலுவையில் நமக்காக சாபமானார்னு எழுதியிருக்குது கலாத்தியர் மூணு பதிமூணுல, இல்லையா? அப்போ இயேசு சாபமானதன் மூலமாக, கல்வாரி சிலுவையில் தொங்குனதன் மூலமாக என்ன நமக்கு வந்து கிடைச்சது? வேற புதிய ஆசீர்வாதம் இல்லை, ஆபிரகாமின் அதே ஆசீர்வாதம் தான். அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்கள் ஆயிட்டோம் நம்மளும். இப்போ அப்போ இதெல்லாம் செய்து முடித்து விட்டு இயேசு பரலோகத்துக்கு போகிற முன்னால் என்ன சொல்லிட்டார்? உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிகள், அவர்களை சீஷராக்குங்கள், பிதாகுமார் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொன்னார். சொல்லிட்டு மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு போன்ற வசனங்கள் எல்லாம் சொல்கிறாரு, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வந்து சபையை இந்த உலகத்திலே வியாதிக்கு எதிராக நிறுத்துகிறார். வியாதியை எதிர்க்கிறதுக்கு ஒரு ஏஜென்சியாக நிறுத்துகிறார். ஹலோ, சபைக்கு சுகம் சொந்தம் என்பது மட்டுமல்ல, சபை இந்த உலகத்தில வியாதியை விரட்டுகிற ஒரு இயக்கம். ஹலோ, இருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுக்கு ஆஸ்பத்திரி இருக்கு பிரதர். சந்தோஷம், ஆஸ்பத்திரி இருக்குது. ஆனால் சபைதான் வியாதியை விரட்டுகிற இயக்கம். இந்த மாதிரி சத்தியங்களை அறிவிப்பதற்கென்றே ஜனங்களுக்கு என்ன சொந்தம், கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு என்ன ஆசீர்வாதம் சொந்தமாக இருக்கிறது என்பதை இந்த மூலை முடுக்குகளெல்லாம் அறிவிக்கப்படும்படியாக, இந்த உலகம் முழுவதும் அறிவிக்கப்படும்படியாக சபை கட்டப்பட வேண்டும். வியாதியை மட்டுமல்ல, பிசாசின் மூலமாய் வருகிற சகல எல்லா தீமைகளையும் விரட்டுகிற இயக்கமாய் சபையை இங்கே நிறுத்திட்டு போயிருக்கிறார். அவர் சொல்றாரு, பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்ளாது என்று சொல்லி. எதை மேற்கொள்ளாது? சபையை மேற்கொள்ளாது. நீ பிசாசை எதிர்த்து நில்லுன்றார் சபையை. நீ எதிர்த்து நில்லு, அவனை எல்லா ஊர்ல இருந்து விரட்டு, எல்லா வாழ்க்கையில இருந்து விரட்டு. அவன் வியாதியை கொண்டு வர்றான், தரித்திரத்தை கொண்டு வர்றான், அவன் எல்லா விதமான கேடுகளையும் விளைவிக்கிறான், ஜனங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான தீமைகளை செய்து கொண்டிருக்கிறான். சபை வந்து இந்த பிசாசின் வல்லமைகளை முறிக்கிற ஒரு இயக்கமாக, விரட்டுகிற ஒரு இயக்கமாக இந்த பூமியில இருக்க வேண்டும் என்று தேவன் இங்க வைத்திருக்கிறார். ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்க, நிறைய நேரத்துல சபை இதை செய்கிறதா? இப்ப என்ன, சபை எப்படி செட்டில் ஆயிடுச்சு? வியாதியை விரட்டுறதுக்கு பதிலாக வியாதியை அகாமடேட் பண்ணுகிற இயக்கம் ஆயிடுச்சு. என்ன சொல்லுகிறது? இது அப்படிதான்.
அன்னைக்கு ஒருத்தர் பிரசங்கம் கேட்டேன் பாருங்க, ஏழு காரணம் சொல்றார் எதுக்கு கர்த்தர் வியாதியை தர்றாருன்னு. ரோட்டில் அப்படியே போயிட்டு இருந்தேன், ஒரு பிரசங்கம் நடந்துட்டு நின்று கேட்டேன், கர்த்தர் ஏன் வியாதியை தர்றாருன்னு ஏழு காரணங்கள், ஏழு பாயிண்ட் பிரசங்கர் கட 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 கடன்னு ஏழு காரணம் சொன்னார். ஒன்றும் புதுசு இல்லை, இதெல்லாம் காலகாலமாக நான் கேட்டு தான் வர்றேன். எனக்கு என்ன வருத்தம்னா, வியாதி விரட்டுகிற இயக்கமாக வச்சுட்டு போயிருக்காரு. உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். பிசாசுகளை துரத்துங்கள் என் நாமத்தினாலே, என் நாமத்தினாலே வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது சொஸ்தமாவார்கள். பிசாசுகளை விரட்டுங்கள், அற்புதங்களை செய்யுங்கள் சொல்லியிருக்காரா? அதை செய்யறதை விட்டுட்டு ஏழு ரீசன் எதற்கு கர்த்தர் வியாதி தர்றாருன்னு ஏழு ரீசன். அவன் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் வியாதியில், இது ஏழு ரீசன் வேற தேவையா? மீட்டிங்க்கு வந்து இந்த ஏழு ரீசனை கேட்டு போயிட்டு ரொம்ப ஆறுதல் அடைய போறாரு அவர். ரொம்ப சந்தோஷம். நான் தான் யோசிச்சுட்டே இருந்தேன் பிரதர், என்ன இது வந்திருக்குதுன்னு. ஏழு ரீசன் இன்னைக்கு. அடக்கடவுளே, விரட்டுகிற இயக்கம் எப்படி விரட்டுற இயக்கம்? முதல்ல இது கர்த்தர் உண்டாக்குகிறது அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது இல்லை என்பதை அறிவிக்கணும். அதை அறிவிக்கும் போதே பிசாசு நடுங்குகிறான். இது பிசாசினுடைய செயல், இது தீமை, இது மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு சொந்தமானதல்ல. சுகம் உங்களுடைய பிறப்புரிமை. அவர் நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு வேதனைகளை சுமந்தார். இதை அறிவிக்கதான் சபை, இதை எடுத்து சொல்லதான் சபை. அவருடைய நாமத்தினாலே ரட்சிப்பு உண்டு, அவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு சுகம் உண்டு, அவருடைய நாமத்தினாலே சுகத்தை நான் சொந்தமாக்கி கொள்ளலாம். இந்த நாமத்தை எடுத்துக்கொண்டு போய் சுகத்தை அறிவிக்க, சுகத்தை உண்டாக்கும்படியாக சபையை வைத்திருக்கிறார். இருக்கீங்களா? அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம், விரட்டிட்டு இருக்கிறோம். மனசு சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு நிறைய பேர்கிட்ட. இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அவங்களே விரட்டிடுவாங்க. அப்புறம் போயிட்டு விரட்டு விரட்டுன்னு வீட்டெல்லாம் விரட்டுற வேலை நடக்கும். கேட்டியான பிரசங்கம், விரட்டு இந்த வியாதியை, போ சொல்லு, அதை இங்கே பேசாத, உள்ள கொண்டுறாத, இதை அனுமதிக்காத, இதை கட்டு, அதை கட்டவளு, இப்படிதான் நடக்கும் பேச்சு. இருக்கீங்களா? வியாதியை மட்டும் இல்லை, தரித்திரத்தை கூட விரட்டுற இயக்கமாக சபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுக்கு பதிலாக சபை என்ன பண்ணுது இப்போ? தரித்திரத்தையே மேன்மையாக்கி பிரசங்கம் பண்ற இயக்கமாயிடுச்சு இப்போ. இதெல்லாம் பாருங்க, கான்ட்ராஸ்ட் எப்படி ஆயிருக்கு பாருங்க. தரித்திரத்தை விரட்டுன்னு சொன்னா அஞ்சு அப்பங்களும் ரெண்டு மீனையும் வைத்து ஐயாயிரம் பேரை போஷித்த அந்த தேவனுடைய இயக்கமா எப்படி இருக்குது? இப்போ என்ன சொல்றாங்க? தரித்திரம் தான் மேன்மை, தரித்திரம் தான் பரிசுத்தோன்ற மாதிரி சொல்லுறாங்க. என்னன்னு கேட்டால் பேதுருவும் தரித்திரமா இருந்தார், பவுலும் தரித்திரமா இருந்தார், இயேசுவே மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். இவர் என்ன பிரசங்கம் பண்றாரு? இயேசு மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் தெரியாதா? எல்லா காரணங்களும் சொல்லி அவரையும் ஏழையாக்கி எல்லாரையும் ஏழையாக்கி, ஆகவே நாமும் ஏழையாக இருக்கிறது தான் நல்லது. இதுதான் காரணம்.
இதை விரட்டுறதுக்கு தான் சபையை வைத்திருக்கிறாரு. அதைத்தான் விரட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் இந்த சபை இருக்குது. ஏனென்று சொன்னால் தரித்திரம் மேன்மையானதல்ல, அது பரலோகத்திலிருந்து வருகிறதல்ல. பரலோக தேவன் தரித்திர தேவன் அல்ல, அவர் ஐஸ்வர்யத்தின் தேவன். தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்குகிற தேவன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு நன்மையும், ஆவிக்குரிய நன்மைகள், சரீர பிரகாரமான நன்மைகள், பொருளாதார நன்மைகள், உலக பிரகாரமான நன்மைகள், எந்த நன்மையும் குறைவுபடவே செய்யாது என்பதை சொல்லுவதற்காக, அறிவிப்பதற்காக இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. சபை ஒரு இயக்கமாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அந்த இயக்கத்தில் நம்ம எல்லாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம். அப்போ எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? இது பிசாசினுடைய செயல்கள். தரித்திரம் பிசாசினுடைய செயல், வியாதி பிசாசினுடைய செயல், இந்த பிசாசு பிடிக்கிறது, பில்லி சூனியம், மந்திரவாதம், இதெல்லாம் பிசாசினுடைய செயல். நான் வாயை திறந்து இயேசு நாமத்தில் போன்னு சொன்னால் அந்த பிசாசு போகும். அதை பற்றி ஆச்சரியப்படக்கூடாது, அது போகும். நீங்கள் சொன்னாலும் அது போகும். சீஷர்களே பாருங்க, போய் அவர் பிசாசை விரட்டினார், போய் விரட்டிட்டு வந்தாங்க பாருங்க. இந்த எழுபது பேர் அனுப்பிச்சார் பாருங்க. அவனுக்கே ஆச்சரியம். ஏன்னா அது மாதிரி செஞ்சதில்லை. அவன் போகிறான், பிசாசை விரட்டுறான், ஓடுது. அது திருப்பி வந்து ஆண்டவரே ஆச்சரியமா இருக்குது, பிசாசுகள்லாம் ஓடுது அப்படிங்கிறான். பின்ன என்ன நினைச்ச நீ? ஆனால் இப்போ கூட ஆட்கள் எப்படி சொல்றாங்க, பார்த்து அடிச்சிரும் பிசாசு, ஜாக்கிரதையா இருக்கணும், அடிச்சு போடுமாக்கும் பிசாசு. பிசாசு பாதபடியில் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்புறம் அவன் எங்க அடிக்கிறது? இந்த பாதபடியில் இருக்கிற பிசாசை வச்சு தலை மேலே அழுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். அதை அழுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நீங்களும் இருக்கிறீர்கள். ஆமென். எத்தனை பேர் வியாதியை விரட்ட போறீங்க, தரித்திரத்தை விரட்ட போறீங்க, உங்களுக்கு சொந்தமானதை எடுத்துக்கொள்ள போகிறீங்க? கல்வாரி சிலுவையின் மூலமாக தேவன் பெற்று தந்தவைகளை பெற்று அனுபவிக்க போகிற என்று தீர்மானம் பண்ணுகிறவர்கள் எத்தனை பேர்? இன்றைக்கு தரமான தீர்மானங்கள் அவசியம். இப்படிதான் நான் வாழப்போகிறேன், எடுத்துக்கொள்ளப் போகிறேன், சொந்தமாக்கி கொள்ளப் போகிறேன், இதெல்லாம் விரட்டப் போகிறேன், இவைகளெல்லாம் கட்டப் போகிறேன், இவைகளெல்லாம் கட்ட அவிழ்க்கப் போகிறேன், அதிகாரத்தை செயல்படுத்த போகிறேன். விசுவாசம் இல்லாத சந்ததியா நான் இருக்க போகிறது இல்லை, விசுவாசம் உள்ளவனா இருக்க போகிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்கிறது. விசுவாசியா நான் இருக்க போறேன். விசுவாசின்னு எதுக்கு பேரு? இந்த பேரே நிறைய விசுவாசிகளுக்கு பொருந்தாது. விசுவாசினா நம்மளாம் விசுவாசிக்கிற சந்ததிங்க, பிசாசை விரட்டுற சந்ததி, வியாதியை குணமாக்குகிற சந்ததி, அதிகாரம் எடுக்கிற சந்ததி, நாம் சொன்னால் அது நடக்கும், நான் கட்டினா அது கட்டப்பட்டிருக்கும் என்று நம்புகிற சந்ததி. ஆமென்.